ஜீவானந்தம் தாம்பரத்துல அவ்வை தொடக்க பள்ளின்னு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அடிக்கல் நாட்டியிருக்காரு. இவர் திறக்க போறாரு முதலமைச்சர். தாம்பரத்துக்கு வர்றது குடிசை பகுதிக்கு வரும்போது காரை நிறுத்துறாரு. எப்பா இந்த ஜீவா இங்க தானே இருக்கான், இங்க அவனை பார்த்துட்டு போமேங்கிறாரு. இறங்கி போறாரு சாக்கடையா தாண்டி வேட்டி மடிச்சு கட்டி முதலமைச்சர் ஜீவா வீட்டுக்குள்ள இருக்காரு. ஜீவா, இந்த ப- பள்ளிக்கூடத்துக்கு நீ தாண்டா அடிக்கல் நாட்டினே? ஆமா, அவன் திறக்க போறான் வாடாங்கிறாரு. ஜீவானந்தம் சொல்றாரு, காமராஜ் நீ போடா, நீ போடா, நான் வந்துடுறேன்டா, ஒரு மணி நேரத்துல வரேங்கிறாரு. காமராஜ் போய் காத்துட்டு இருக்காரு முதலமைச்சர். ஒருத்தன் கேட்டிருக்கான், அந்த ஆள் வரணும் நீ ஏன் உட்காந்துருக்கேன்னு இருக்கான் காமராஜ்கிட்ட. அவன்லாம் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடல, நான் எப்படிடா முதலமைச்சரா முடியும், முட்டா போயில, அவன் வரட்டும். ஒரு மணி நேரம் கழிச்சு ஜீவானந்தம் போனானா, போய் பக்கத்துல உட்காந்து காமராஜ் கேட்டிருக்காரு, ஏண்டா கூப்பிட்டோன்னே வரலாம்லான்னு. ஒத்த வேட்டி தாண்டா இருந்தது காமராஜ், துவைச்சு காய போட்டிருந்தேன், அதை கட்டிட்டு வரணும்னு. இப்ப நம்ம தலைவனும் எந்த வீட்டுல வேட்டியை ஊத்து வச்சானே தெரிய மாட்டேங்கியா, எல்லா வீட்லயும் கேட்க வேண்டியிருக்கு. ஐயா வேட்டியை எங்க விட்டுட்டு போனாங்கன்னு.